நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். 2024 குருப்பெயர்ச்சி பலன்கள். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போதைக்கு 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்திற்கு குரு பகவான் வர்றார். ஆதிபத்திய விசேஷம் இல்லாத ஒரு கிரகம் 12ஆம் இடத்திற்கு வருகிறது என்றாலும் உங்களுடைய ராஜயோகாதிபதியாக சுக்கிரனுடைய வீட்டில் வர்றார். என்ன ஒன்று, செலவுகள் அதிகமாக இருக்கும், வெளிநாட்டு கனவுகள் பலிக்கும், இருக்கின்ற இடத்திலிருந்து நகர்வீங்க, தூர இடங்கள்ல பதவி உயர்வு, இடமாறுதல் போன்றவைகளை கிடைக்கும். இந்த ஒரு வருஷமும் அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இருக்காது, நிம்மதியாக இருக்கும். என்ன அப்படி சொல்றேன்னு சொன்னால், 2020, 21, 22 அந்த அஷ்டம சனிலேயே நீங்கள் எல்லா கொடுமையும் அனுபவிச்சிட்டீங்க. இனிமேலாம் புதுசாக வந்து ஒரு சனி வந்து சனியோ அல்லது குருவோ கொடுமைகளை பண்ணக்கூடிய அளவிற்கு எப்படி அப்படிப்பட்ட ஒரு நிலைமாற்றங்கள் எதுவும் சமீபத்தில் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இல்லை. 9ஆம் இடத்துல சனி, அட்டமத்து சனி 9ஆம் இடத்திற்கு வந்து விட்டார். தற்போது ராகு 10ஆம் இடத்துல இருக்கிறார். 10ஆம் இடம் வந்து ஜீவனஸ்தானம்னு சொன்னா கூட அது குருவின் வீட்டில் இருக்கிறனால ராகு பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டார். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது கூட ராசிநாதனை போலவே பலன் தருவார். ஆகவே இப்போது இருக்கக்கூடிய 12ஆம் இடத்து மாறக்கூடிய குருப்பெயர்ச்சி என்ன நடக்கும்னு சொன்னா, செலவுகளை செய்து அதன் மூலமான சந்தோஷங்கள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. பணத்தை கையில வச்சிருக்க முடியாது, பணத்தை சேர்க்கவே முடியாது. ஆனால் அந்த பணம் 12ஆம் இடத்தில் பாவர்கள் இருந்தால் வீண் விரயங்கள், அசுப செலவுகள் நடக்கும். 12ஆம் இடத்தில் சுபர்கள் இருந்தால் நல்ல செலவுகள் இருக்கும். நல்ல செலவுகள் இல்லாம ஒரு செலவு செய்யாம ஒரு சுகத்தை கண்டிப்பாக அனுபவிக்கவே முடியாது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா செலவுகள் தாராளமாக இருக்கும். ஆனால் செலவுகளுக்கேற்ற பணம் வரும் என்பதும் இப்போதைய குருப்பெயர்ச்சியுடைய ஒரு பலனாக இருக்கும். இன்னொரு இதையும் சொல்லிடலாம். 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் இப்போது 12ஆம் இடத்து குரு பார்க்க போவதால் வீடு வாங்குவதற்கான செலவு, வீட்டுக்கடன் அப்ரூவல் ஆகக்கூடிய அமைப்பு, ஏற்கனவே வீடு கட்டி ஆரம்பித்து பாதியில பணப்பற்றாக்குறையில நிறுத்தி வச்சவங்களுக்கு அதற்கான உதவிகள் வரக்கூடிய அமைப்பு, கடந்த காலங்களில் இருந்து வந்த அசுப செலவுகள் எல்லாம் நிற்கக்கூடிய தன்மை. ஆஸ்பத்திரிக்குன்னு மாசம் இத்தனை தொகையை எடுத்து வைக்க வேண்டியிருக்கு, எப்போ பார்த்தாலும் 2 நாள் 3 நாள் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியிருக்கு, அல்லது மருத்துவ செலவுக்குன்னே ஒரு பட்ஜெட்டை போட வேண்டியிருக்குது. இது போன்ற குறைகள் எல்லாம் தீரப்போகின்றன. 8, 12ஆம் இடங்கள் சுபத்துவம் என்பது அடிக்கடி சொல்லுவேன். வெளிநாட்டு கனவுகள் பலிக்கப் போகிறது. தாய்நாட்டை விட்டு, தாய் மாநிலத்தை விட்டு, தமிழ்நாட்டை விட்டு வெளியே இருக்கக்கூடிய, இலங்கையிலிருந்து வெளியேறி, அதாவது பிறந்த நாட்டை விட்டு வெளியேறி இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் இருக்கின்ற இடங்கள்லேயே குடியுரிமை கிடைக்கக்கூடிய அமைப்பு, விசா கிடைக்காதவங்களுக்கு, ஒரு வேலைக்கான விசா கிடைக்காதவங்களுக்கு, திரும்பி வந்துடுவோமோ என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு 12ஆம் இடத்து குரு அங்கேயே நீடித்த இருக்க வைக்கக்கூடிய, இன்னும் ஒரு வருஷத்துக்காவது அங்கேதான் இருக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் எல்லாம் கொடுப்பாரு. அதற்கான அனுமதிகளையும் வாங்கி கொடுப்பார். இங்கிருந்து வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள்லாம் வரப்போகிறது. 6ஆம் இடம் வந்து நிலைத்த வேலையை கொடுக்க போகிறது. ஜிக்ஜாக்கா நிரந்தரமான வேலை இல்லாமல் இருந்தவர்கள் அனைவருக்குமே இப்போது நல்ல நிலைத்த வேலைகள் கிடைக்கக்கூடிய தன்மையும் கண்டிப்பாக உண்டு. எப்படின்னா, 6ஆம் இடம், 4ஆம் இடம், 8ஆம் இடம், இந்த மூன்று பாவகங்களும் குருவின் பார்வையால் சுபத்துவத்தை அடைவதால் நல்ல வேலை, ஒரு நீடித்த கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு, கடனால் தொல்லைப்பட்டவர்கள் எல்லோருக்குமே அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு வருடத்துல நல்ல வருமானம். அதிகமாக வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறேன், வட்டியிலிருந்து எப்படி வெளியே போறதுன்னு தெரியலன்றவங்களுக்கு ஏதாவது ஒரு வழிகளின் மூலமாக வருமானத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடிய, வீடு வாகனம் இளைய பருவத்தினருக்கு கிடைக்கக்கூடிய, இளைய பருவத்தினருக்கு மாணவ பருவத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே கல்வி மேன்மைகள் இருக்கக்கூடிய, எதை படிக்கிறதுன்றதுல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இந்த வருஷம் செப்டம்பர் மாதத்துக்குள்ளேயே எந்த கல்வி உயர்கல்வி படிக்கலாம், இப்போ +2 முடித்த உடனே இது சரியா அது சரியா, குரூப்பு ஃபஸ்ட்டு குரூப் எடுக்கலாமா செகண்ட் குரூப் எடுக்கலாமா அப்படிங்கிறதுலையும் அத்தனை மிதுன ராசிக்கார இளைய பருவத்தினருக்கும் ஒரு கிளாரிட்டி கிடைச்சிரும். அப்பா அம்மாட்ட கேட்காமலேயே டிஸ்கஸ் பண்ணாமலேயே நீங்களே சுய முடிவை எடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு குரு பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது. அனைத்து தரப்பு சகல வயதுக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த 2024 குரு பெயர்ச்சி.